நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் போட்டு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் தெரியட்டும். ஆசிரியர் நியமனங்களுக்கான மனுக்கள் தான் ஏராளமாக குவியப்பட்டு வருகிறதே தவிர தீர்வு அந்த பாடியில் நமக்கு. மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் கல்வி அமைச்சரிடம் மனு வழங்கியிருக்காங்க. உள்ள என்ன விவரங்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் கல்வி அமைச்சரிடம் மனு. சென்னை கல்வித்துறை அலுவலகத்தில் நடைபெற்ற ஆசிரியர்கள் மற்றும் கல்வித்துறையில் பணியாற்றும் அமைச்சு பணியாளர்கள் சங்கங்களை சேர்ந்த மாநில நிர்வாகிகளோடு நடைபெற்ற கலந்துரையாடல் கூட்டத்தில் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான பணியாற்றும் சிறப்பு ஆசிரியர்கள் மற்றும் பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்து அவர்களுடைய வாழ்க்கையில் ஒளி பெற வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் மற்றும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் மாநில பொதுச் செயலர் தியோடர் ராபின்சன் தலைமையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் 1691 மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுநர்கள் தங்கள் பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என்று கடந்த 10 ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் சுமார் 30,000 மாற்றுத்திறன் மாணவர்கள் பணியாற்றும் நிலையில் அடிப்படையில் ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படுகின்ற வேளையில் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான குறைந்த ஆசிரியர்களே பணி செய்து வருகின்றனர். அவ்வாறு பணி செய்யும் ஆசிரியர்கள் ஒரு மாதத்தில் சுமார் 40 பள்ளிகள் வரை பார்வையிட்டு மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கின்றனர். மாற்றுத்திறன் மாணவர்களுக்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டு பணியாற்றும் சிறப்பு ஆசிரியர்களை உடனடியாக காலமுறை ஊதியத்தில் இடைநிலை ஆசிரியர்களாக அரசு ஈர்த்து கொள்ள வேண்டும் என்று கலந்துரையாடல் கூட்டத்தில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் மாநில பொதுச் செயலாளர் தியோடர் ராபின்சன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதே போல் பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்களை முதல் கட்டமாக முழு ஆசிரியர்களாக நியமனம் செய்து அவர்களுக்கு மே மாதம் ஊதியம் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். 10 ஆண்டுகளாக ஆசிரியர் சங்கங்கள் சந்திக்காமலே புறக்கணித்து வந்த முந்தைய அரசின் செயல்பாடுகளை தாங்கள் வன்மையாக கண்டித்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தியதை நினைவு கூர்ந்த அவர், தற்பொழுது தமிழக முதல்வரின் நல்லாட்சியில் ஏறத்தாழ 10 மணி நேரம் ஆசிரியர் சங்கங்களின் குறைகளை கேட்டறிந்து அதனை நிவர்த்தி செய்வதாக குறிப்பிட்டிருக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு நன்றி தெரிவித்ததாகவும் தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். நன்றி.